அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை எல்லாம் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அன்-நஹ்ல் பதினாறு, பாகம் பதினாலு, வசனம் முப்பத்தி அஞ்சு. அல்லாஹ் நாடியிருந்தால் நாங்களும் எங்கள் மூதாதையர்களும் அவனையன்றி மற்றெதையும் வணங்கியிருக்க மாட்டோம். அவனுடைய கட்டளையின்றி எதனையும் ஆகாதே ஆகாதவையென தடுத்திருக்கவும் மாட்டோம் என்று இணை வைத்து கொண்டிருந்தோர் கூறுகின்றனர். இவ்வாறே இவர்களுக்கு முன் இருந்தவர்களும் செய்தார்கள். நம் தூதை தெளிவாக எத்தி வைப்பதை தவிர வேறு எதுவும் நம் தூதர்களின் மீது உண்டா? முப்பத்தி ஆறு. ஒவ்வொரு சமூக சமூகத்திலும் திட்டமாக நாம் ஒரு தூதரை அனுப்பியிருக்கின்றோம். அத்தூதர் அச்சமூகத்தவர்களிடம் அல்லாஹுவே அல்லாஹுவையே வணங்குங்கள், அல்லாஹு அல்லாத வணங்கப்படும் ஷைத்தான்களாகிய அனைத்து தாக்கூத்திலிருந்தும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆகவே அவர்களின் ஆகவே அவர்களில் அல்லாஹு நேர்வழியில் செலுத்தியவர்களும் இருக்கின்றார்கள். இன்னும் எவர் மீது வழிகேடு விதியாக்கப்பட்டு விட்டதோ விதியாக்கி விட்டதோ அவரும் அவர்களில் இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றித் திரிந்து அத்தூதர்களை பொய்யாக்கியவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை கவனித்து பாருங்கள். முப்பத்தி ஏழு. நபியே, அவர்கள் நேர் வழி பெறுவதின் மீது நீர் எவ்வளவுதான் பேராசை கொண்டாலும் நிச்சயமாக அல்லாஹு அவன் வழித்தவரச் செய்தவரை நேர் வழியில் செலுத்த மாட்டான். இன்னும் அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் எவரும் இல்லை. முப்பத்தி எட்டு. நபியே, இறந்தவர்களை அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்ப மாட்டான் என்று அல்லாஹுவின் மீது நிராகரிப்போரான அவர்கள் மிக்க உறுதியான சத்தியமாக சத்தியம் செய்கின்றனர். அவ்வாறன்று, இறந்தவர்களை உயிர் கொடுத்து எழுப்புவான் என்ற அவனின் வாக்கு முற்றிலும் உண்மையானதே. எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்ள மாட்டார்கள். முப்பத்தி ஒன்பது. உலகில் எவ்விஷயத்தில் அவர்கள் கருத்து வேறு வேறுபாடு கொண்டிருந்தார்களோ அதனை அவர்களுக்கு அவன் தெளிவு செய்வதற்காகவும் நிராகரித்தோர் நிச்சயமாக அவர்கள் பொய்யர்களாகவே இருந்தார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் அவர்களை அவன் உயிர் கொடுத்து எழுப்புவான். நாற்பது. ஏதேனும் ஒரு பொருளுக்கு அதை உண்டு பண்ண நாம் நாடினால் நமது கூற்றெல்லாம் ஆகுக என்று அதற்கு நாம் கூறுவதுதான், உடனே அது ஆகிவிடும். நாற்பத்தி ஒன்று. விஸ்வாசிகளே, விரோதிகளால் அநீதமிழக்கப்பட்ட பின்னர் அல்லாஹுக்காக தங்கள் ஊரை துறந்து ஹிஸ்ரத் புறப்பட்டார்களே, அத்தகையோர் அவர்களை நிச்சயமாக நாம் இவ்வுலகில் அழகிய இடத்தில் குடியிருத்தாட்டுவோம். அவர்கள் அறிந்து கொண்டவர்களாக இருந்தால் மறுமையின் கூலியே மிக பெரியதாகும். நாற்பத்தி ரெண்டு. இவர்கள் எத்தகையோரென்றால் இம்மை வாழ்க்கையில் கஷ்டங்களை சகித்து பொறுத்து கொண்டார்கள். தங்களின் காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக தங்களுடைய இரட்சகனின் மீதே நம்பிக்கை வைப்பார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களையும் மன்னித்திரியா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கிடியா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களுக்கு அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்துள்ளார்.